தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள முருகன் மற்றும் சிவன் ஆலயங்களில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதனையொட்டி பக்தர்கள் பாத யாத்திரையாக காவடி எடுத்தும் அலகு குத்தியும் ஏராளமான பக்தர்கள் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். தமிழ் கடவுள் முருகனுக்கு கார்த்திகை, வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், thaipusam ஆகிய விழாக்கள் ஆண்டுதோறும் தை மாதம் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடிய நாளில் முருகனுக்கு எடுக்கப்படும் விழா தைப்பூசமாகும். சென்னை வடபழனி முருகன் கோவிலில் தைப்பூச விழாவை முன்னிட்டு காலை முதலே ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். காவடி எடுத்தும் அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துவோர் மேற்கு கோபுரம் வழியாக அனுமதிக்கப்படுகின்றனர்.
சென்னை தான் நாங்கள் இங்கே இருக்கிறது. வந்து நல்லா தாமி சாமி தரிசனம் பார்த்துட்டேன். அருமையாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு.
நாங்கள் காலையில் ஒரு நாலரை மணிக்கெல்லாம் வந்துடலாம்னு நினச்சோம். கூட்டம் இருக்காதுன்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் நாலரை மணிக்கு வந்தப்போ வந்து கூட்டம் ஆல்ரெடி வெளியில் க்யூ வந்து ரோடு வரைக்கும் இருந்தது. நாங்கள் முதல்ல ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு உள்ளே வரலான்னு பார்த்தா ஹண்ட்ரட் ருபீஸ் க்யூவுமே ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது.
நல்லா இருக்கு. மெயின்டெனன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. கோயிலில் நல்லா சீக்கிரமாக சாமி தரிசனம் பார்த்துட்டோம். எங்களுக்கு எல்லாம் முருகர் அருள் நல்லபடியாக கிடைச்சிருச்சுங்க.
திருத்தணி முருகன் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்ததால் பொது வழியில் நீண்ட வரிசையில் காத்திருந்து மூலவரை தரிசித்தனர். காலை நான்கு முப்பது மணிக்கு மூலவருக்கு பால், பன்னீர், விபூதி, தேன் மற்றும் அபிஷேக பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பக்தி பாடல்களை பாடி காவடி எடுத்து பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி வருகின்றனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படைவீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை, ஐந்து மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம் தீபாராதனை நடைபெற்றது. காலை ஏழு முப்பது மணிக்கு சுவாமி அஸ்திரதேவர் கடலில் புனித நீராட்டும் தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு பகுதியில் இருந்து பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பாத யாத்திரை கோவிலில் குவிந்து வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தைப்பூசத்தை முன்னிட்டு அதிகாலை சூரிய தரிசனத்திற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கைகளில் சூடம் ஏந்தி அரோகரா கோஷத்தோடு சூரிய பகவானை வணங்கினர். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் முருக பக்தர்கள் பழனிக்கு பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். மலையடிவாரத்தில் பால் காவடி, மயில் காவடி என பல்வேறு வகையான காவடிகளை சுமந்து உற்சாகமாக தைப்பூச திருவிழாவை கொண்டாடி வருகின்றனர்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலை முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. முருகனுக்கு வைரவேல், தங்கக் கவசம் உள்ளிட்ட ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு ராஜ அலங்காரம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
வணக்கம். நாங்கள் சென்னையிலேருந்து தைப்பூசத்துக்காக சுவாமி மலைக்கு சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தோம். எர்லி மார்னிங்கே ஃபோர் ஓ கிளாக்லேருந்து லைனில் நின்று சாமி தரிசனம் பண்ணிவிட்டு பாலாபிஷேகம் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். பயங்கர ரஷ்ஷாக இருக்குது பூசத்துக்காக. பட் அவங்க டேரக்ட் லைன்லாம் நல்லா டேரக்ட் பண்ணி விட்டதுனால க்யூவில் டேரெக்டாக நின்று நல்லபடியாக சாமி பார்த்துட்டு சாமி நல்லா பார்த்துட்டு இப்போ தான் இறங்கி கீழே வரோம் நாங்கள். ரொம்ப நல்லா இருந்தது. தைப்பூசத்துக்கு இங்கே வந்து சாமி கும்பிட்டது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அதிகாலை முதலே பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. மதுரை, திருமங்கலம், உசிலம்பட்டி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து முருகனை தரிசனம் செய்து வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் தைப்பூச திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் காவடி மற்றும் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர். முன்னதாக மூலவர் முருகப்பெருமானுக்கு அதிகாலை முதலே பால், தயிர், வெண்ணெய், மஞ்சள் உள்ளிட்ட திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. விழுப்புரம் மாவட்டம் மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் திரளான பக்தர்கள் காவடி எடுத்து நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். அதிகாலை நான்கு மணியளவில் கோவில் நடை திறக்கப்பட்டு வள்ளி தெய்வானை சமேத முருகனுக்கு பால், தயிர் உள்ளிட்ட பதினாறு வகையான பொருட்களால் சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தி காவடி எடுத்தும் பால் குடங்களை சுமந்தபடி ஊர்வலமாக வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினர்.